சனாதனத்தை பற்றி பேசிய விளையாட்டுத்துறை அமைச்சரை குறித்து அமைச்சரின் புகைப்படத்தை கத்தியால் குத்தியும் தீயிட்டு கொளுத்திய உத்தரப்பிரதேச மாநில சாமியார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஜி ஜி சிவா புகார் அளித்துள்ளார்.
நேற்று அந்த 10 கோடி ரூபாய் பணம் பற்றவில்லை என்று சொன்னால் மீண்டும் அதிகமாக கொடுக்கிறேன், அவருடைய தலையை சீவுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி ஒட்டுமொத்த பாஜக அரசையும் சங்பர சங்கங்களையும் மிகவும் தூக்கம் இல்லாமல் அளவிற்கு அவர்கள் ஆக்கியிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடாக இங்கே தமிழ்நாட்டில் எப்படி வடக்கிலே மத கலவரத்தை, இனக்கலவரத்தை, மொழி கலவரத்தை ஏற்படுத்தி அரசியல் ஆதாயத்தை மத்திய பாஜக அரசும் சங்பர சங்கங்களும் செய்கிறார்களோ, அதே போன்று தமிழ்நாட்டில் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இது போன்ற வன்மத்தை பரவி கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக, அதாவது சனாதன தர்மத்தை பற்றி அதில் இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வை பற்றி மதிப்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் தெளிவாக பதிவிட்டிருக்கிறார். ஆனால் அவர் ஏதோ தவறாக பதிவிட்டது போன்று ஒரு பொய்யான தோரணையை முன்வைத்து ஒரு அமைச்சரையே கொலை மிரட்டல் விடுக்கிறார் என்று சொன்னால் அப்போ நான் சாமியாருடைய மனநிலை என்னவென்று தெரியும்.
சென்னை தனியார் மருத்துவ